षडाननो कुङ्कुमरक्तवर्णो महामधो दिव्यमयूरवाहनो रुद्रस्य सैन्यसैन्यनादो ब्रह्मण्यदेवो शरणं प्रपद्ये। अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्याः श्री दण्डायुधपाणि स्वामिनाः नमो नमः। துர்கம் கிராமம் மயிலாடும் குன்றின் மீது அமைந்து அருள்பாலிக்கும் நமது ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி ஆலய திருப்பணி வேலையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் தங்களால் இயன்ற பொருளுதவி பண உதவி அளித்து கோவிலின் வளர்ச்சியை மேம்படுத்துமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் கருவறை வேலையானது நிறைவு பெற்று கோபுர வேலையானது துவங்கப்பட உள்ளது. அது மட்டுமல்லாமல் மகா மண்டபம், அர்த்த மண்டபம், அலங்கார மண்டபம் வேலையானது நடைபெற உள்ளது.